குளோபல் ஸ்டாக் மார்க்கெட்ஸ் எல்லாமே, ஸோ இந்திய பங்குச்சந்தை உட்பட எல்லா மார்க்கெட்ஸுமே அவங்களுடைய ஆல் டைம் ஹையை நெருங்கிட்டு இருக்காங்க, அதோடைய நேரில் தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனால் ஃபியூச்சர் ஸ்டாக் மார்க்கெட்ஸை பற்றின இந்த கணிப்பு அப்படின்னு வரும்போது எல்லாமே ஒரு பெரிய கிராஷ் வரும் அப்படின்ற மாதிரி தான் பல பேருமே கணிச்சு சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபேமஸான நிறைய பெரிய ஃபினான்ஷியல் எக்ஸ்பர்ட்ஸுடைய கணிப்பு எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்குறோம்னாலே ஃபியூச்சரில் ஒரு பெரிய மார்க்கெட் கிராஷ் வரும், பல மில்லியன் அளவுக்கு ஒரு ஃபால் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் பலரும் கணிக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு அவுட்லுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்க்க போறோம்னா, முதலாவதாக நம்ம பேச வேண்டியது இந்த ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷன்ஸ். ஸோ நிறைய போர்கள் பார்க்குறோம். ஸோ இன்னும் அந்த ரஷ்யா உக்ரைன் போராகட்டும், இல்லை இஸ்ரேல் காசா போராகட்டும், இல்லை பல சின்ன சின்ன நாடுகளுக்கு இடையில ஏற்படக்கூடிய இந்த சண்டையாகட்டும், இது எதுவுமே வந்து ஒரு முழுமையான ஒரு நிறைவு பெற்ற நிலைமைக்கு வந்துட்டு வரவே இல்லை. ஸோ இது முதல் பாயிண்ட். ஸோ அதுக்கு அடுத்ததாக பேச போகிறோம் அப்படின்னா இந்த வர்த்தக நிலையில இருக்கக்கூடிய அன்சர்டனிட்டிஸ். ஸோ இப்போ பார்க்குறோம்னா கடந்த 6 மாதங்களாகவே பார்க்குறோம்னா இந்த ட்ரேட் டேரிஃப்ஸ்லேருந்து இது எல்லாமே ஒரு பெரிய அன்சர்டனான நிலைமையை தான் நோக்கி போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதுக்கு அடுத்ததாக நம்ம பேச வேண்டியது வந்துட்டு மார்க்கெட் வொலாட்டிலிட்டி. ஸோ ஒரு நாள் பார்க்குறோம் அப்படின்னா ஆல் டைம் ஹைல இருக்கு, மறுநாள் பார்க்குறோம் அப்படின்னா ஒரு பெரிய வீழ்ச்சியை சந்திக்குது. ஸோ இப்படி ஒரு வொலாட்டைலான சைக்கிள் இருந்துகிட்டு இருக்கு அப்படின்ற பட்சத்துலையும், ஸோ குளோபலி இவ்வளோ அன்சர்டனிட்டிஸ் இருக்கு, ட்ரேட்லையும் இவ்வளோ அன்சர்டனிட்டிஸ் இருக்கு அப்படின்னும் போதும் மார்க்கெட்ல பெரிய கிராஷ் ஏற்பட தான் செய்யும் அப்படின்னு சொல்லி தான் பெரிய பெரிய ஃபினான்ஷியல் கம்பெனிஸ் ஆகட்டும் இல்லை ஃபினான்ஷியல் எக்ஸ்பர்ட்ஸ் ஆகட்டும் கணிக்கிறாங்க. ஸோ அந்த வகையில தான் ஒரு அமெரிக்கன் ஆண்டர்பிரினர் மற்றும் ஒரு ஃபினான்ஷியல் ஆத்தர் அப்படின்னு கூட சொல்லலாம். So Rich Dad Poor Dad அப்படிங்கிறது அவருடைய ஒரு ஃபேமஸான படைப்பு. ஸோ ராபர்ட் கியோஸ்கியும் வந்துட்டு இந்த மார்க்கெட் பற்றின ஒரு அவுட்லுக்கை கொடுத்துருக்காரு. ஸோ அவரும் என்ன சொல்றாரு அப்படின்னா ஃபியூச்சர்ல மார்க்கெட் ஒரு பெரிய கிராஷ் வரப்போகுது அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அதே மாதிரி அவர் ஒரு 4 அசெட் கிளாஸை வந்துட்டு ரெக்கமெண்ட் பண்றாரு. ஸோ இந்த அசெட் கிளாஸ்லாம் இன்வெஸ்ட் பண்ணுங்க, அப்பதான் உங்களை காப்பாத்திக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்னிங்கையும் கொடுக்குறாரு. ஸோ சமீபத்தில் ராபர்ட் கியோஸ்கி அவருடைய ஒரு சோசியல் மீடியா பதிவுல என்ன சொல்றாரு அப்படின்னா, millions are going to be wiped out அப்படிங்கிறாரு. அதாவது லட்சக்கணக்கில் மார்க்கெட்ஸ் வந்துட்டு வீழ்ச்சியை சந்திக்க போகுது, அதாவது ஒரு பெரிய மார்க்கெட் கிராஷ் வந்துருச்சு அப்படின்னா நான் சொல்ற இந்த 4 அசெட் கிளாஸ்ல நீங்க இன்வெஸ்ட் பண்ணுங்க, அப்பதான் நீங்க உங்களை காப்பாத்திக்க முடியும் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஸோ அந்த 4 அசெட் கிளாஸஸ் என்னென்ன அப்படின்னு பார்க்கிறோம்னா gold, silver, bitcoin, Ethereum. So இந்த 4 அசெட் கிளாஸஸை இன்வெஸ்ட் பண்ணால் மட்டும்தான் நம்மளால நம்ம பணத்தை காப்பாற்றிக்க முடியும். அப்படி இல்லைன்னா இந்த பெரிய அளவில் ஃபியூச்சரில் வரக்கூடிய ஒரு மார்க்கெட் கிராஷ்ல நம்ம பணம் எல்லாமே போயிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. ஸோ அவருடைய இன்னொரு பதிவில் அவர் வந்து இந்த இன்ஃப்ளேஷன், அதாவது இந்த பண வீக்கம் குறித்து சொல்றாரு. ஸோ இன்ஃப்ளேஷன் வந்துட்டு காலப்போக்கில் ஏறிக்கிட்டே தான் இருக்க போகுது. ஸோ விலைவாசி ஏறிக்கிட்டே தான் இருக்க போகுது. ஒரு காமன் மேனா நம்மளுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்துறதை காட்டிலும் நம்ம இப்போ இருக்கக்கூடிய வாழ்க்கை தரத்தை மெயின்டைன் பண்றதே ரொம்ப கஷ்டமாயிடும் அப்படின்னு சொல்றாரு. ஸோ இந்த இன்ஃப்ளேஷன்ல நம்ம பணம் வந்துட்டு போகாம காப்பாத்திக்கிறதுக்காக அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஃபேக் மணி, ரியல் மணி இது ரெண்டுத்துக்கு இடையில இருக்கக்கூடிய அந்த வித்தியாசத்தை ஒரு காமன் மேன் தெரிஞ்சு வச்சுக்கணும் அப்படின்னு சொல்றாரு. ஸோ ஃபேக் மணி அப்படின்னு ராபர்ட் கியோஸ்கி எதை குறிப்பிடுறாரு அப்படின்னு பார்க்கிறோம்னா கவர்மெண்டோடைய மணி.
ஸோ அதாவது அரசாங்கத்துடைய பணமானது ஃபேக் அப்படின்னு சொல்றாரு. ஸோ ஏன் அப்படின்னா அரசாங்கத்துடைய பணம் பணக்காரனை பணக்காரனா ஆக்கும், ஏழையை இன்னும் ஏழையா தான் ஆக்கும். ஸோ அது கண்டிப்பா ஃபேக் மணி அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ரியல் மணியை காப்பாத்துங்க, அதாவது கோல்டு, சில்வர், பிட்காயின், ஈத்ரியம் இதெல்லாம் தான் ரியல் மணி. இதெல்லாம் நீங்க முதலீடு பண்ணி இதெல்லாம் காப்பாத்துங்க, கவர்மெண்டோடைய ஃபேக் மணியே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஸோ இந்த கிரிப்டோ கரன்சி பிட்காயின் அப்படின்னு பார்க்கும்போது பெரும்பாலும் ஸோ எவ்வளோ பெரிய ஃபினான்ஷியல் எக்ஸ்பர்ட்டாக இருந்தாலுமே ஒரு பெரும்பாலானோருக்கு ஒரு அதை பற்றின ஒரு நல்ல அபிப்பிராயம் அப்படிங்கிறது இருந்ததில்லை. அதாவது அது முழுக்க முழுக்க ஒரு ஸ்பெக்குலேஷன்லேயே இயங்கக்கூடிய அந்த கரன்சி அப்படிங்கிறதுனால அதை பெரும்பாலும் யாரும் வந்துட்டு ப்ரொமோட் பண்ண மாட்டாங்க. ஆனால் இவ்வளோ பெரிய இன்வெஸ்டர் மற்றும் ஒரு ஃபினான்ஷியல் எஜுகேஷனிஸ்ட்னு கூட சொல்லலாம். ஸோ இப்படிப்பட்ட ஒரு பர்சன் அவருடைய பிட்காயினை ப்ரொமோட் பண்ணுறாரு, அதாவது பிட்காயின் மேலே நம்பிக்கை ஊட்டும் விதமாக எல்லாரையும் இன்வெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாரு அப்படின்னா அவர் ஏன் பிட்காயின் வாங்குறாரு அப்படிங்கிற காரணத்தையுமே குறிப்பிடுறாரு. ஸோ பிட்காயின் அப்படின்னு பார்க்குறோம்னா அது ஒரு ஸ்கார்ஸ் மணி, அதாவது ஒரு குறிப்பிட்ட அளவு மட்டும்தான். இப்போ நம்ம இந்தியன் ஆர்பிஐயால நினைச்சா எவ்வளோ நோட்ஸ் வேணா ப்ரொடியூஸ் பண்ண முடியும், எவ்வளோ கரன்சி வேணா நம்மளால பிரிண்ட் பண்ணிக்கிட்டே இருக்க முடியும். ஆனால் பிட்காயின்றது அப்படி கிடையாது, ஒரு குறிப்பிட்ட அளவு மட்டும்தான் மொத்தமாகவே மைன் பண்ண முடியும். ஸோ இன்றைக்கி நிறைய பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா 21 மில்லியன் பிட்காயின்ஸ் மட்டும்தான் டோட்டலாகவே மைன் பண்ண முடியும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் இன்னைக்கு அளவில் ஸோ 2025 அளவில் பார்க்குறோம் அப்படின்னா ஆல்ரெடி 20 மில்லியனை மைன் பண்ணியாச்சு. ஸோ இன்னும் வரக்கூடிய காலங்களில் அந்த மிச்சம் இருக்கக்கூடிய அந்த 1 மில்லியனை மைன் பண்ணுறதுக்காக அதுக்கான டிமாண்ட் அதிகமாகும், அதை நிறைய பேர் வாங்க ஆரம்பிப்பாங்க, அதை நிறைய பேர் வந்துட்டு ஃபாலோ பண்ணி அதை துரத்தி வாங்க ஆரம்பிப்பாங்க. அதனால அந்த ஃபியர் ஆஃப் மிஸ்ஸிங் அவுட் அப்படிங்கிறது நிஜமாவே உண்மைதான். ஸோ நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ லேட் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நீங்கள் மிஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ நம்மள பல பேர் பணத்தை பாதுகாக்கணும் அப்படின்னா பேங்க்ஸ்லேயோ இல்லை எஃப்டிலேயோ பாண்ட்ஸ்லேயோ தான் இன்வெஸ்ட் பண்ணுவோம். ஆனால் இவர் என்ன சொல்றாரு அப்படின்னா இந்த பாண்ட்ஸ் எஃப்டி எல்லாமே ஃபேக்கு, ஸோ நம்ம ஃபேக்குன்னு நினைச்சிட்டு இருக்கக்கூடிய இந்த பிட்காயின் ஈத்ரியம் எல்லாம் தான் அவர் ட்ரூ அப்படின்னு சொல்றாரு. ஸோ கோல்டில் முதலீடு பண்ணுங்க அப்படிங்கிறது வந்துட்டு ஓரளவுக்கு ஏற்றுக்கக்கூடிய ஒரு சஜஷனாக இருந்தாலும் பிட்காயின் ஈத்ரியம் எல்லாம் அவர் இந்த அளவுக்கு நம்பி ப்ரொமோட் பண்றாரு அப்படிங்கிறத நீங்க ஏத்துப்பீங்களா? நீங்க கோல்டுலேயோ இல்லை சில்வர்லேயோ இல்லை அவர் சொல்ற மாதிரி இந்த பிட்காயின் ஈத்ரியம் போன்ற இந்த மாதிரி அசெட் கிளாஸஸ்ல இன்வெஸ்ட் பண்ணுவீங்களா அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி.